நீரின் ஆரம்ப விலை ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய். ஐயாயிரம் ஒரு தரம், முப்பதாயிரம் ஒரு தரம், இருபத்தி ஐயாயிரம் இரண்டு தரம், இருபத்தி ஐயாயிரம் இரண்டு தரம், முப்பத்தையாயிரம் ஒரு தரம், முப்பத்தி ஐயாயிரம் ஒரு தரம், முப்பத்தி ஏழாயிரம் ஒரு தரம், நாற்பதாயிரம் ஒரு தரம், நாற்பதாயிரம் ஒரு தரம், நாற்பதாயிரம் இரண்டு தரம், நாற்பதாயிரம் இரண்டு தரம், நாற்பதாயிரம் மூன்று. இரண்டு நீரின் ஆரம்ப விலை ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய். ஒரு தரம் ஆயிரம் ரூபாய். ஒரு தரம் ஆயிரம் ரூபாய். ஒரு தரம் ஆயிரம் ரூபாய். இரண்டாம் தரம் ஆயிரம் ரூபாய். இரண்டாவது இளநீ இரண்டாம் தடவை ஆயிரம் ரூபாய். முதலாவது தரம் ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாய். ஒரு தரம் ஐயாயிரம் ரூபாய். ஒரு தரம் பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய் ஒரு தரம். பத்தாயிரம் ரூபாய் இரண்டு தரம். பத்தாயிரம் ரூபாய் இரண்டு தரம். பத்தாயிரம் ரூபாய் இரண்டு தரம். பத்தாயிரம் ரூபாய் மூன்று தரம். பத்தாயிரம் ரூபாய் மூன்று. பத்தாயிரம் ஒரு தரம். பத்தாயிரம் ஒரு தரம். பத்தாயிரம் இரண்டு தரம். பத்தாயிரம் இரண்டு தரம். பத்தாயிரம் இரண்டு தரம். பத்தாயிரத்தி ஐநூறு ஒரு தரம். பத்தாயிரத்தி ஐநூறு. பதினோராயிரம் ஒரு தரம். பதினோராயிரம் ஒரு தரம்.
பதினோராயிரம் ஒரு தரம்,
பன்னெண்டாயிரம்.
பன்னிரெண்டாயிரம் ஒரு தரம், பன்னிரெண்டாயிரம் ஒரு தரம், பதிமூன்றாயிரம் ஒரு தரம், பதிமூன்றாயிரம் ஒரு தரம், பதிமூன்றாயிரம் இரண்டு தரம், பதிமூன்றாயிரம் இரண்டு தரம், பதிமூன்றாயிரம் இரண்டு தரம்,
பதிமூவாயிரத்தி பதினாலு.
பதினாலாயிரம் ஒரு தரம், பதினான்காயிரம் ஒரு தரம், பதினையாயிரம் ஒரு தரம், பதினையாயிரம் ஒரு பதினையாயிரம் ஒரு தரம், பதினையாயிரம் இரண்டு தரம், பதினையாயிரம் இரண்டு தரம், பதினையாயிரம் இரண்டு தரம்,
பதினாறு.
பதினாறாயிரம் ஒரு தரம், பதினாறாயிரம் ஒரு தரம், பதினாறாயிரம் ஒரு தரம், பதினாறாயிரம் இரண்டு தரம், பதினாறாயிரம் இரண்டு தரம், பதினாறாயிரம் இரண்டு தரம், பதினாறாயிரம் மூன்று தரம், பதினாறாயிரம் மூன்று தரம்.
சமாளிக்கணும் தான். நாங்கள்
ஒரு தரம் ஆயிரம். அங்கே ஆயிரத்தி அறுநூறு ஒரு தரம், ஆயிரத்தி அறுநூறு இரண்டு தரம், ஆயிரத்தி அறுநூறு இரண்டு, இரண்டாயிரம் ரூபாய்.
எத்தனை இளநீ வித்த? மூணு இளநீ.
ஆயிரத்தி இருநூறு, நானூறு ஒரு தரம், ஆயிரத்தி நானூறு ஒரு தரம், ஆயிரத்தி நானூறு ஒரு தரம், ஆயிரத்தி ஐநூறு ஒரு தரம், ஆயிரத்தி ஐநூறு ஒரு தரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நூறு இரண்டு தரம். பாணிக்கோழி பாணி நிற சாவல் தரம் இரண்டாயிரம் ஒரு தரம் சேவல் ஒன்று விலை ஆயிரம் ரூபாய். ஆயிரத்தி எண்ணூறு ஒரு தரம், ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி அறுநூறு, இரண்டாயிரத்தி நூறு ஒரு தரம், இரண்டாயிரத்தி நூறு இரண்டு.